Jai Sairam, welcome back to my channel. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம வீட்டில் இறந்தவர்களின் படங்களை எந்த திசையில் வச்சு நம்ம வழிபாடு செய்யலாம், எப்படி நாம் வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி இதில் வந்து நான் ரொம்ப தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம அடிப்படையான விஷயத்தை நாம் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது தானே. அதனால ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக இந்த பதிவை பாருங்கள். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம தெய்வத்தை வழிபடுறதை போலவே நமக்கு முன்னாடி வாழ்ந்த முன்னோர்கள், அதாவது நம்ம வீட்டில் வாழ்ந்தவங்களையும் நாம் வழிபடும் பழக்கம் வந்து நமக்கு இருக்குது. அமாவாசை திதி போன்ற நாட்களில் இது தவிர மற்ற நாட்கள்லையும் முன்னோர்களை வந்து நம்ம வழிபட வேண்டுமா? அப்படி வழிபடுறதுனால எப்படி வழிபாடு செய்யணும், அவங்களோட படத்தை நாம் எந்த இடத்துல வைக்கணும், எந்த திசை நோக்கி வச்சு வழிபாடு செய்யணும், எப்படி வழிபடணும் அப்படின்னு பல சந்தேகங்கள் வந்து நிறைய பேருக்கு பல கேள்விகளும் இருக்கு. அப்படி முன்னோர்கள் வழிபாட்டை தினசரி எப்படி நாம செஞ்சுட்டு வரணும் அப்படிங்கிறத பத்தி இந்த இந்த சந்தேகத்துக்கான தெளிவான பதிலை வந்து இந்த பதிவு மூலமா நீங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. இறந்தவங்க படங்களை பூஜை அறையில வைக்கலாமா அப்படின்னா கண்டிப்பா பூஜை அறையில வைக்கக்கூடாது. ஏன்னா இறந்தவங்க வந்து என்னதான் தெய்வமாக நினைச்சு வழிபட்டாலும் அவங்களும் மனிதர்களாக வாழ்ந்து மறைஞ்சவங்க தானே. அவங்க வாழ்ற காலத்துல அவங்களுக்குன்னு மனிதர்களுக்கு உண்டான குணாதிசயங்கள் நம்ம நம்மள மாதிரி தானே அவங்களும் இருந்தாங்க. அதனால அந்த கடவுள் படத்துக்கு சமமாக அவங்களோட படத்தை நாம பூஜை அறையில வைக்கக்கூடாது. இது வந்து நம்ம சாஸ்திரத்துல இருக்கு. இறந்தவங்க படத்தை வீட்டுல எந்த திசையில வைக்கலாம் அப்படின்னா பூஜை அறை, படுக்கை அறை இதெல்லாம் தவிர்த்துட்டு நீங்க வந்து எந்த இடத்துல வேணாலும் முன்னோர்கள் படத்தை வந்து நீங்க வச்சு வழிபாடு செய்யலாம். ஹாலில் கூட மாட்டி வச்சுக்கோங்க, கண்டிப்பா ஹாலில் வச்சு கூட நீங்க வழிபாடு செஞ்சுக்கலாம். பூஜை அறை விளக்க வந்து முன்னோர்களுக்கு ஏத்தலாமா அப்படின்னா முன்னோர்களுக்கு ஏத்துறதுக்காகவே நீங்க வந்து எப்பயுமே ஒரு தனியா ஒரு விளக்கு வச்சுக்கோங்க. பூஜை அறையில பயன்படுத்துற விளக்கை எக்காரணம் கொண்டும் நீங்க முன்னோர்களுக்கு ஏத்தி வைக்க கூடாது. அடுத்து எந்த எண்ணெயில நம்ம முன்னோர்களுக்கு விளக்கேத்தி வழிபாடு செய்யணும் அப்படின்னா சாதாரண விளக்கேத்தும் நல்லெண்ணெய் இருக்குல்ல, அதை வச்சு நீங்க வந்து விளக்கேத்தலாம். இல்லைன்னா நெய் விட்டு கூட ஏத்தலாம். இல்லை அஞ்சு பஞ்ச தீபம் இருக்குதுல்ல, அந்த எண்ணெய் கூட வச்சு நீங்க ஏத்தலாம். முன்னோர்களை வழிபாடு செய்யறதுக்கு அந்த விளக்குக்குன்னு தனி எண்ணெய் இரு அப்படின்லாம் எதுவுமே கிடையாது.
பூஜைக்கு பயன்படுத்தும் எண்ணெயவே நாம் பயன்படுத்திக்கலாம். ஆனால் விளக்கு வந்து எப்போவுமே நீங்கள் தனியாக வேறொரு விளக்கை தான் பயன்படுத்தணும். அதே போல் எந்த உலோகத்தான விளக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருக்கும். அகல் விளக்கு, காமாட்சி விளக்கு, வெள்ளி விளக்கு அப்படின்னு எந்த விளக்கு வேணும்னாலும் உங்கள் வசதியை பொறுத்து நீங்கள் வச்சு வழிபாடு செய்யலாம். ஒரு ச ஒரு சின்ன அகல் தீபம் வச்சா கூட போதுமானது தான். தினமும் முன்னோர்களுக்கு தீப தூப ஆராதனை காட்டணுமா அப்படின்னா கண்டிப்பா செய்யலாம். தினமும் பூ போட்டு நம்ம எப்படி பூஜை ரூம்ல சுவாமிகளுக்கு பூ போட்டு தீப தூப ஆராதனை செய்யறோம் இல்லையா, அதே போல நீங்க முன்னோர்களுக்குன்னு தனியா அவங்க படத்துக்கு முன்னாடி தீப தூபம் ஆராதனை காட்டி அதை நீங்க தனியா செப்பரேட்டா வச்சுக்கலாம். தினமும் முன்னோர்களை வந்து வழிபாடு எப்படி செய்யறது அப்படின்னா, தினமும் காலையில பூஜை அறையில விளக்கேத்தும் போது அவங்க அப்போ நீங்க அந்த முன்னோர்கள் படத்துக்கு முன்னாடியும் விளக்கேத்திக்கோங்க. சுவாமி படங்களுக்கு பூ போடும்போது முன்னோர் படங்களுக்கும் நீங்க வந்து பூ போட்டுக்கலாம். சுவாமிக்கு ஏற்றும் ஊதுபத்திய சுவாமி படங்களுக்கு காட்டியதுக்கு அப்புறமா நீங்க வந்து அதை முன்னோர்களுக்கு காட்டி நீங்க அங்கேயே வச்சிருங்க. இல்லைன்னா நீங்க தனியா காட்டிக்கோங்க. நெய்வேத்தியமாக சுவாமிக்கும் படைக்கும் உணவுல முன்னோர்கள் படங்களுக்கு வச்சு நம்ம வழிபாடு செய்யலாம். அதே போல அப்புறம் தினமும் பூ போட முடியாட்டினாலும் தினமும் விளக்கேத்தி வழிபாடு செய்யறதே வந்து ரொம்ப சிறந்தது. அதுக்கப்புறமா அமாவாசை நாள்ல முன்னோர்களுக்கு எப்படி விசேஷ வழிபாடு செய்யறது அப்படின்னா, அமாவாசை திதி போன்ற விசேஷ நாட்கள்ல முன்னோர்களின் படங்களை எடுத்து ஒரு மணப்பலகை மேல வச்சு அவங்களுக்கு முன்னாடி அந்த படத்துக்கு முன்னாடி இலை போட்டு படையல் போட்டு நம்ம வழிபாடு செய்யலாம். அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அது அது உங்களுக்கு தெரியும் இல்லையா, அவங்களுக்கு பிடிச்சதை வந்து வாங்கி வையுங்க. படங்கள் வந்து சுவத்துல மாட்டியிருந்தீங்க அப்படின்னா அதுக்கு கீழே இலை போட வசதியா இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு கீழே படையல் போட்டு நீங்க வந்து வச்சு வழிபாடு செய்யலாம். இறந்தவங்க படங்களுக்கு கற்பூரம் காட்டலாமா அப்படின்னா தாராளமா கற்பூரம் காட்டி வழிபாடு செய்யலாம். சுவாமிக்கு பூஜை செய்யறது போலயே மணி அடிச்சு முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யலாம், கற்பூரமும் காட்டலாம். அதே போல இறந்தவங்களின் படங்களை எந்த திசையை நோக்கி வைக்கணும்னு நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கு. இறந்து போனவருடைய ப பார்வை தெற்கு திசை நோக்கி இருக்கும்படி நீங்க அந்த படத்தை வைக்கணும். இப்படி வச்சா அது அந்த குடும்பத்துக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். இறந்தவங்களுக்கு யார் பூஜை செய்யணும் அப்படின்னா நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க யார் வேணாலும் அவங்களுக்கு பூஜை செஞ்சு வழிபாடு செய்யலாம். கண்டிப்பா முன்னோர்களோட ஆசீர்வாதமும் அனுகிரகமும் நம்மளுக்கு கிடைக்கும். நிச்சயமா அவங்களோட ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா தான் நம்ம வந்து அமாவாசை இந்த மாதிரி நாளில் இல்லைன்னா அவங்க இறந்த திதி இருக்கும் இல்லையா, அந்த டைமில் வந்து அவங்கள வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. தினமும் நம்மளால் வழிபாடு செய்ய முடியலை அப்படின்னா அமாவாசை அப்பையோ இல்லை வருஷத்துக்கு ஒரு தடவை அவங்க இறந்த நாள் திதி இருக்குதுல்ல, அப்போ வந்து நீங்கள் கண்டிப்பாக வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இதில் ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் பதில் கொடுக்குறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் ஆன்மீக பதிவுகள் எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.